ஃபைனலாக வந்து எங்களோட ஏரியாவுக்குள்ள வந்துட்டோம். நாங்கள் இப்போ ஃபைனலாக வந்து எங்களோட இப்போ அனு வந்து வெயில் மொக்கையாக இருக்குது, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சொல்லி அந்த கடையில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். உலகெங்கும் பரந்து வாழும் எம்மினிய சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் தர்சன் பிரான்சிலிருந்து. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், பரிசில் வந்து முதலாம் நம்பர் மெட்ரோக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால், எனது மகன் வேலை செய்கிற இடத்தை பார்ப்பதற்காக போய் கொண்டிருக்கிறோம், அவருக்கு தெரியாமல். இந்த காணொளி நல்லதொரு காணொலியாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். அதோடு எனது காணொளிக்கு, எனது சேனலுக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு வகையில் உதவியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாங்க காணொளிக்கு செல்லலாம். இதில் வந்து சொல்லுவாங்க சத்தலைன்னு சொல்லி ஒரு பெரிய இடம் உண்டு. டூரிஸ்ட் வார இடம். டூரிஸ்ட் வந்து கூடுதலாக இங்கே வருவாங்க. இது வந்து பரிசில் வந்து சத்தலை. இப்போ நான் சத்தலையில் வந்து இறங்கிட்டு இப்போ மேலே போகிறோம். மேலே போயிட்டு முதலாம் நம்பர் மெட்ரோ எடுத்து மகன் வேலை செய்கிற இடத்துக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு அவருக்கு தெரியாமல் நாங்கள் பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். எப்படி வேலை செய்கிறார் என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கள் இடத்துல இருந்து RER B எடுத்து சத்தல் என்ற லகாருக்கு வந்திருக்கிறோம். சத்தலையில் இருந்து திருப்பி நாங்கள் முதலாம் நம்பர் எடுக்கிறோம். முதலாம் நம்பர் இங்கே வாங்க, இங்கே வாங்க. இப்போ முதலாம் நம்பர் எடுக்க போகிறோம். இதில் வந்து இப்போ உங்களுக்கு போகிறதுக்கு சரியான சுகமாக இருக்கும் பாருங்கள். இதில் பார்க்க தெரியுது பாருங்கள், மேலே எல்லாம் போட்டு காட்டுவாங்க. RER A இருக்குது, 1 இருக்குது, 14 7 11 அப்படி எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்துட்டு போவோம். இந்த அணு முன்னு போய் கொண்டிருக்கிறா பாருங்க. அணு போய் கொண்டிருக்கிறா முன்னு. அனு, அனு இங்கே அனு, நீங்கள் எங்கே போகிறீங்க இப்போ? விளங்கல? ட்ரெயினுக்கோ? இல்லை, எந்த பாருங்க, முதல்ல நம்ம மற்ற எடுத்து போகணும். தான் ட்ரெயினுக்கு போக போகிறீங்களோ? ஆ ஓகே, இதால் போகணும் வாங்க.
இதை டிக்கெட்டு ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே போகணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்படியே உள்ளே போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு இதில் வந்து முதலாம் நம்பர் மட்டும் எடுக்கணும். இப்போ எங்கள் மகன் வந்து இப்போ செகண்ட் டெலிவரியில் இருந்து ஆரியா பி எடுத்து இதில் வந்து இறங்கி சத்தலில் இறங்கி பிறகு முதலாம் நம்பர் எடுத்து தான் வேலைக்கு போகிறார். இப்போ அவருக்கு தெரியாமல் தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் பார்க்குறதுக்கு அவரை வேலை செய்கிற இடத்துல. ஆனால் அவரை வீடியோ எடுத்து போட இல்லாதானே பார்ப்போம், முயற்சிப்போம். இப்படி வந்துட்டு இந்த லிஃப்ட் வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக மூவிங் லிஃப்ட்டு வந்து வேலை செய்யலை இன்றைக்கு. அதால் நாங்கள் அதில் இருந்து நடந்து தான் போகணும். வேறு போய் கொண்டிருக்கோம். அனுபவம் பார்த்தீங்களா, முன்னே போய் கொண்டிருக்கிற நடந்து அனு போகிறான். சரி, பிறகு தொடர்பு. அனு அனு இங்கே வாங்க, மேலே வாங்க, இங்கே வாங்க அப்பாட். ஆ அனு வாரா. மக்களே, நான் தான் இந்த மெட்ரோ ஓடிக்கொண்டிருக்கேன். இப்போ பாருங்க, முன்னுக்கு நிற்கிறேன் பாருங்க. இந்த மெட்ரோ நான் தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறேன். இப்போ வெளியில் பாருங்க, இப்படி தெரியும் உங்களுக்கு. ஆக்கள் அந்த லைட்டுக்கு தெரியுது. அங்கால போகுது மற்ற மற்ற பாருங்க, மற்ற பக்கத்தால் போகுது. அங்கால நான் நிற்கிறேன் பாருங்க, அதில் முன்னுக்கு. அனு இப்போ முதலாம் நம்பர் மெட்ரோவில் ஏறி போய் கொண்டிருக்கிறான். பார்த்தீங்களா? ஓகே, எங்கே போகிறீங்க? எங்கே சுத்தம் எங்கே போகிறீங்க? எங்கே எங்கே போகிறீங்க? ஓ இங்கே பார்த்தீங்க, மெட்ரோ வந்து நம்ம மெட்ரோவில் போய் கொண்டு பார்த்தீங்களா? ஓகே மக்களே, ஃபைனலாக நாங்கள் வந்து இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இறங்க போகிறோம். ஓகே வாங்க அனு. இறங்கிட்டு இங்கால ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கணும். நாங்கள் இறங்கி போய் கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சம் நொழி இந்த இடத்துல வாங்கி இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். சரி, அங்கால போய் தொடரும். இதெல்லாம் வந்து நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். கடைக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். இதில் வந்து ஜூஸ் ஐட்டம் அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்குது. அந்த ஃபேமிலி தான் வேலை செய்கிறார். ஆ நில்லுங்க வார். அப்படியே ஃபைனலாக நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். இது கடைக்குள்ளே நிற்கிறேன். கீழே ரெண்டு வேலை செய்கிறோம் நிற்கிறேன். வேறு காட்டில் அங்கால உள்ளூர் கீழே நிற்கிறேன். நாங்கள் காட்டில் நாங்கள் அப்படியே போயிட்டு மேலே போக போகிறோம். வாங்க, இப்போ நான் கீழே நிற்கிறோம், மேலே போக போகிறோமா? வாங்க அனு, இதெல்லாம் வாங்க. மேலே போயிட்டு வெளியில் போய் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, மேலே போகிறோம். அனு மேலே போகிறா. அனு எங்கே போகிறீங்க? மேலே போகிறீங்களா? ஆ ஓகே, மேலே போகிறோம். வாங்க. கேஸுக்கு போயிட்டு இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோம். கீழே தான் அங்கே யாருக்கு கீழே ரெண்டு வேலை செய்ய நிற்கிறாங்க. இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோம். கேஸுக்கு போக போகிறோம். வாங்க வா. இதான் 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 இங்கே வா. ஒளிச்சு நிற்கிறீங்களா?
எனி அனு தெரியாது. அப்பா.
அனு ஒளிச்சிட்டாவாமா? அனு ஒளிச்சிட்டாவாமா? ஆ எங்கே வர? அனு ஒளிச்சு நிற்கிறா. ஓகே, சத்தம் போட வேண்டாம்ன்றா. இது வந்து இந்த கடைக்கு முன்னுக்கு இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகள் வந்து பாருங்க. இதில் ஃபுல்லாக வந்து வெளியில் வந்து தராசோ ஃபுல்லாக கதிரை போட்டிருக்காங்க. சேர் போட்டு வெளியில் இது ஃபுல்லாக அப்படியே தராசோ ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் இல்லை, வெளியில் ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட். அப்படியே நாங்கள் இந்த கரையால் போய் பார்ப்போம் எங்கே மட்டும் போகுதுண்டு. இப்போ இந்த கரையால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது.
இப்போ வந்து அந்த பவுசர் டைம், அதாவது வந்து என்ன சொல்கிற, அந்த காலையில் ஓப்பன் பண்ணி ஒரு மதியம் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து சாப்பிட்டு ஆட்கள் எல்லாம் பிறகு பின்னேரம் வந்து 6, 6:30 அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும் வேலை. அப்போ எல்லோரும் திரும்ப வருவாங்க 6 மணிக்கு. அந்த குப்பீரன்னு சொல்கிறது. விடிய காலையில் வந்து செய்துட்டு போயிட்டு பிறகு வந்து குப்பீர் அப்புறம் 6 மணிக்கு வருவாங்க. இது கூட வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து என்ன சொல்கிறது, டூரிஸ்ட் பிளேஸில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பீரோவில் இருக்கிற இடத்துல இருக்கும். இப்போ இப்படி இங்கெல்லாம் வந்தால் ரெண்டுக்கும் இடையில தான் அவர்கிட்ட கடை இருக்குது, மகன் வேலை செய்கிற கடை. நாங்கள் இப்படியே வந்துட்டா வேண்டாம், இப்படி இங்கால ரோட் பில்டிங் கொண்டு போகுது. இப்போ பார்ப்போமா, மகள் வாரா பார்ப்போம். ஓடி வாரா. எங்கே போயிட்டு வாரீங்க? அப்பா தேடினீங்களா? ஆ, அப்போ அம்மா எங்கே? எங்கே? இங்கே இங்கே அப்பாவுக்கு பாருங்க, இங்கே இங்கே பாருங்க அப்பா. அச்சா என்னம்மா? ம், பூச்சி பார்த்தீங்களா? பூச்சி எந்த பயமாக இருக்கா? இப்போ அனு வந்து வெயில் வெக்கையாக இருக்குதான், ஐஸ்கிரீம் பண்ணி தர சொல்லி இப்போ பரிசுக்குள்ளே வந்த இடத்துல அந்த கடையில் வந்து இப்போ ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிட்றான். அனு ஐஸ்கிரீம் சாப்பிட்றா பாருங்க. அம்மாவும் ஐஸ்கிரீம் குடிக்கிறா, அனுவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றா. அனு இங்கே பாருங்க, சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ அந்த இடத்துல இருந்து பாரிஸை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். முதலாம் நம்பர் மெட்ரோ வந்து ஓடில, அதனால் நாங்கள் அதில் ஃபோனில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம். அதில் 94 பஸ் வந்து வருது, சாரி 43 பஸ் வருது இங்கே காடினோட்டுக்கு. அதில் பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். அதில் இடையில் வர வியூவை காட்டுறோம் பாருங்க. பாரிஸ்.
பாருங்க மக்களே, சத்தலை செல்லசாருக்கு வந்து வேலை முடிஞ்சு வர நேரம் உள்ள மக்கள் பாருங்க, வேலை முடிஞ்சு போய் கொண்டிருக்கிறாங்க செல்லசார். அதான் இதால் போகணும் 14 வாங்கோ. இப்போ நாங்கள் 14 மெட்ரோ எடுக்க போகிறோம். ஒன்று ஓடாதபடியாக பஸ்ஸில் வந்து இறங்கி இடையில வந்து 14 எடுக்க போகிறோம். இதுக்கால அப்படியே கீழே போகணும். இந்த படியால் இறங்குறோம். பாத்திரம் போகணும். மெட்ரோ வந்துட்டோம். ஓகே, 14க்கு வந்துட்டோம் இப்போ. சரி, நாங்கள் ஏறிட்டு அப்புறம் அங்கால மீறி அங்கால போய் அடிக்க தொடர்றோம். ஓகே, சத்தலையில் போய் சந்திக்கிறோம். ஓ, நாங்கள் இப்போ ஃபைனலாக வந்து எங்களோட ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். எங்களோட ஏரியாக்குள்ளே வந்து இறங்கின உடனே வந்து அணு வந்து வெக்கையாக இருக்குது அந்த எனக்கு. அப்போ பண்ணி தாங்கோ, ஐஸ்கிரீம் பண்ணி தாங்கோண்டு இப்போ ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்துட்டு பார்க்கல.
நான் கடைக்கு ஐஸ்கிரீம் வேணும்னா.
என்னம்மா?
கடைக்கு காசு வீட்டுனா.
ஆ ஆ
அப்பா வேண்டிய காசு வீட்டுனா.
ஆ, அப்பா வீடு தந்து குடிச்சினீங்களா?
ஓ, 10 ஐஸ்கிரீம் வீட்டுட்டு.
ரெண்டு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டீங்களா? ஆ, அப்படி வெக்கியா அன்றைக்கு?
ஓ.
ஆ, அதான் ஐஸ்கிரீம் குடிச்ச நீங்கள்.
ம்.
ஆ, ஓகே. அப்போ பாக்கில் வந்துருக்கிறோம். அப்போ வெக்கையாக இருக்குதா மனக்கு? வீட்டுக்குள்ளே முறையை வெக்க.
டேய்.
இன்றைக்கு 35 டிகிரி இன்றைக்கு.
அப்பா என்ன வாங்க வீட்டு.
வீட்டை ஃபேன் இருக்கா?
வீட்டை பாருங்க, வீட்டை போய் அச்சா வைப்பேன்.
ஆ, ஃபேன் போட்டால் ஓகேயா?
ஆ.
ஆ, okay okay okay. ஆ, fan போட்டால் ஓகேயா?
ம்.
ஆ ஆ ஆ. அப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் குடிக்க முடியுமா?
அண்ணா. ம்.
ஆ.
அசி மட்டும்
மீனுக்கா போட்டுட்டு.
வீட்டை போக ஆரம்பிச்சோம்.
ஆ, டே முடியுமா குடிச்சு?
இந்து.
ஆ, முடியுமா?
ஆ.
ஆ, okay okay okay. அப்போ நாங்கள் இந்த பாக்கி ஒருக்கா காட்டுவோம்மா மக்களுக்கு?
ஆ.
ஆ, சரி, பார்ப்போம்மா இந்த பாக்கி ஒருக்கா. அப்படியே பாருங்க, இது வந்து இந்த சேரோன் லிபரி லகார், சேரோன் லகாரில் இறங்கின உடனே இருக்குது பாக்கு.
நிறைய மக்கள் வந்து படுத்திருக்கிறாங்க. வெக்கண்டு வீட்டில் இருக்கிறாங்க வந்து எல்லாம் வந்து புல்லுக்குள்ள. ஓகே அத்தம்மா வந்து இதில் படுத்திருக்கிறாங்க பாருங்க. சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. நிறைய பேர் மரத்துக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க. வெள்ளத்தோளும் இருக்குது. நம்முடைய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ அப்படியே பார்க்கல இருக்கிறாங்க எல்லாரும். வெக்க அப்படியே முன்னுக்கு தான் கடையும் இருக்குது. ஆ பேர்டு இருக்குதா? ஓகே மக்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Tharsan, பாய்.